அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கள்ளி செடி வகை, கோபுர கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஜீனி கத்தாழை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சில பேர் சில இடத்துல இது ஆறுமுக கள்ளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நம்ம நாட்டில் இல்லாதது. இது வந்து கேக்டஸ் அப்படின்ற குடும்ப வகையை சார்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய பூர்வீகமாக கொண்ட ஒரு தாவர செடி. இதில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் இந்த நவம்பர் டிசம்பர் வரைக்கும் நல்லா பூத்து குலுங்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பழம் அது வந்து பார்த்திங்கன்னா அவகடோ பழம் மாதிரி இருக்கும். இது வந்து சாப்பிட்லாங்க. இதை வந்து பயப்படவே தேவையில்லை. இது வந்து நீர் சத்து சேமிக்கக்கூடிய ஒரு தாவரம். சப்பாத்தி கள்ளி எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இதையும் நம்ம சாப்பிட்லாம். இப்போ இந்த பழத்தை தான் பார்க்குறீங்க. இந்த பழத்தை வந்து உள்ளே வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளரி பழம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனுடைய சுவையும் இதனுடைய சுவையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பார்க்குறதுக்கு அதை போலவே இருக்குது. ஏழைகளினுடைய டிராகன் ஃப்ரூட் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இது எளிமையாக கிடைக்கும். அந்த ஒரு காலத்தில் 1969லேருந்து 86 வரைக்கும் பஞ்சம் ஏற்பட்டப்போ இந்த கள்ளிச்செடியோடைய இதில் இருக்கக்கூடிய இந்த பழங்களை சாப்பிட்டு மக்கள்லாம் வாழ்ந்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளே பாருங்கள், டிராகன் ஃப்ரூட் மாதிரியே இருக்குது. அதனுடைய விதைகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து வெள்ளரி பழம் மாதிரி சுவையான இது. இந்த பழத்தை கிடைச்சா விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க. நிறைய சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. நீர் சத்து அதிகமாக இருக்குது. பலம் தரக்கூடிய ஒரு நல்ல பழம் இது. நன்றி, வணக்கம்.